Hi guys, this is SK. Trading மட்டுமே சொல்லி கொடுத்து ஒருத்தர் 601 கோடி சம்பாரிச்சிருக்காரு. பட் அந்த 601 கோடியில் 546 கோடி வந்துட்டு இல்லீகல். இதை வந்துட்டு பண்ண ஒரு பேர் வந்துட்டு அவதூத் சாத்தே. இதை கண்டுபிடிச்சவங்க வந்து SEBI, Securities and Exchange Board of India. So இதை வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, மார்ச் 1, 2024இல் வந்துட்டு ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க இவங்களோட அந்த ப்ரைவேட் கம்பெனியில். ஸோ இதில் பார்க்கும்போது வந்துட்டு இவங்க என்னென்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து பண்ணுறாங்கன்னா, என் கம்பெனி எப்போவுமே வந்துட்டு ப்ராஃபிட்டில் போகுது, ஸோ நீங்கள் எல்லோரும் வந்துட்டு என்னோடய கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் வந்துட்டு ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் வந்துட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் ரன் பண்ணுறாங்க. பட் அதில் வந்துட்டு எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்துட்டு உண்மையாக இல்லை. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உண்மைக்கு மாறாக இருக்கிறதுனால செபி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் ஒரு வார்னிங் கொடுத்துட்றாங்க. சரி, இந்த வார்னிங்கை வாங்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறமா அது வந்துட்டு மிஸ்லீட் இன்ஃபர்மேஷன், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடாது, இதை கொடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணுறாங்கன்னா இல்லை, திரும்பவும் வந்துட்டு அவர் இன்னுமே வந்துட்டு அந்த அவரோட அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து திரும்பவும் ஃபால்ஸ் நியூஸ், ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை வந்துட்டு கேரி பண்ணுறாரு ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுறதுக்காக. இதில் என்ன ப்ராமிஸ் பண்ணுறாருன்னா, நீங்கள் சம்பாதிக்கிறத விட பல மடங்கு உங்களுக்கு வந்து லாபம் வரும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இந்த கோர்ஸுக்கு வந்துட்டு ஜாயின் பண்ண சொல்லி எல்லாரையும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு இந்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸில் வந்துட்டு கொஞ்சம் பாதி பேர், பாதி பேர்னு சொல்ல முடியாது, ஒரு பர்டிகுலர் மெம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு செபியில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இவர் ப்ராமிஸ் பண்ண எந்த ப்ராஃபிட்டையும் வந்துட்டு எங்களுக்கு பண்ணி கொடுக்கல, எனக்கு வந்து நெட் லாஸ் தான் ஆகுது, அந்த லாஸை வந்துட்டு என்னால் ரிகவர் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செபியில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இதை பேஸ் பண்ணி இது வந்து செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் போகுது. இதை பேஸ் பண்ணி வந்துட்டு செபி வந்து ஒரு டீமே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த டீம் வந்துட்டு இவரோட கம்பெனியில் என்னென்ன வேலை நடக்குது, என்ன மாதிரியான கோர்சஸ்லாம் கொடுக்குறாங்க, எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க, எவ்வளோ வந்து ஃபீஸை வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட் என்ரோல் ஆகிருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு ரியல் டைம் ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் வந்துட்டு நெட் லாஸ் ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க, நெட் லாஸ் வந்துட்டு பார்த்துருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அவங்க ஒரு டீமே வந்துட்டு ஃபார்ம் பண்ணி அவங்களோட கம்பெனியை வந்து மொத்தமாக சல்லடை போட்டு சலிக்க சொல்லி ஒரு டீமை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த டீம் வந்துட்டு ஜூலை 1, 2017லேருந்து அக்டோபர் 9, 2025 வரைக்குமான இவரோட ட்ரேடிங்கில் அவர் ஏர்ன் பண்ண மொத்த பணத்தையும் வந்துட்டு அக்கௌண்டிங்காக எடுக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியெல்லாம் இவர் வந்துட்டு earn பண்ணியிருக்காரு, இதை வந்து கவர்மெண்ட் சொன்ன நாம்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காரா, கவர்மெண்ட் சொன்ன ரெகுலேஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எடுக்கிறாங்க. அவரோட ஹிஸ்ட்ரியவே வந்துட்டு எடுத்து செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த செபியில் வந்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ட்ரெயினர்ஸாக இருக்கலாம், இன்வெஸ்டர்ஸாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்துட்டு ஒன்று ரெண்டு கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் ஃபியூ கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு நான் வந்து இவங்களோட இன்வெஸ்டிகேஷனில் சொன்னதை வந்துட்டு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்டாக்கை வந்து பிக் பண்ணிவிட்டு அதோட பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு மானிட்டர் பண்ணுறதுக்காக இவங்கக்கிட்ட ஒரு ஃபாலோ அப் செஷன் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க சொல்கிற மாதிரியான இந்த செட்டப் வந்துட்டு நல்லா இருக்கே, இவங்க சொல்கிற மாதிரி இந்த ஸ்டாக் வந்துட்டு பர்ஃபார்ம், இவங்க சொல்கிற மாதிரி தான் அந்த ஸ்டாக்கே பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இல்யூஷனை வந்துட்டு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்க செஷனுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த ட்ரைனிங் கோர்ஸுக்கு வந்துட்டு இவங்களை என்ரோல் பண்ண வைக்கிறதுக்காக இந்த பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு ஒரு செட்டப் மாதிரி அவங்க கொண்டு வந்ததாக செபியில் வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு இவர் வந்து லைவ் மார்க்கெட் ட்ரேட் செஷன்ஸை வந்துட்டு அவங்களோட கோர்ஸ் பார்ட்டிசிபெண்ட்டுக்கும் இன்வெஸ்டாருக்கும் வந்துட்டு அவர் சஜஸ்ட் பண்ணுறாரு. இதில் அவரோட பர்டிகுலர் பொசிஷன், அவரோட கெயினை வந்துட்டு அவங்களுக்கு மார்க்கெட் டு மார்க்கெட் கெயின்ஸை வந்துட்டு அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களையும் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்க விற்க வந்துட்டு செஞ்சுருக்காரு. அடுத்ததாக இவர் வந்துட்டு ஒரு பெய்டு வாட்ஸ்அப் குரூப் இல்லை, மொத்தமாக வந்துட்டு ஒரு 4-5 பெய்டு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காரு. அந்த பெய்டு வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன ஸ்டாக்கை எப்போ வாங்கணும், லைவ் ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்கும்போது எந்த ஸ்டாக்கை வாங்கணும், எவ்வளோ வந்துட்டு விற்கணும்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாரு, காசு வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறாரு பெய்டு வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ இதில் ஜாயின் பண்ணனாலே நீங்கள் வந்துட்டு பெய்ட் பண்ணியிருக்கணும். ஸோ இதுலேயும் வந்துட்டு நிறைய ப்ராக்டிசஸ் வந்து மிஸ்லீடாக போயிருக்கு. ஸோ இது கொண்டு வர்றதே ஃபஸ்ட்டு தப்பு. பட் இதை வந்துட்டு மிஸ்லீட் பண்ணியிருக்கிறதா வந்து செபி சொல்கிறாங்க. இதுதான் வந்துட்டு இருக்கிறதுலே ரொம்ப ஹைலைட்டான ஒன்று. ஒரு 12 வயசு பையனை கொண்டு வந்து லைவ் செஷன் நடக்கும்போது அவனை வந்துட்டு பேச விட்டு, நான் வந்து இந்த மார்க்கெட்டில் மிகப்பெரிய கெயின் எடுத்திருக்கேன், இது மிகப்பெரிய நான் வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை பேச வச்சு அந்த பையன் வந்துட்டு லாபம் பார்த்த மாதிரி மற்ற எல்லாரோட மைண்டையும் வந்துட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணி இவரோட ஃபர்தர் கோர்ஸில் வந்துட்டு ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு இந்த பையனை வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறதா செபி வந்துட்டு கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே வந்துட்டு ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், மிஸ்லீடிங் தான். ஸோ இது மிஸ்லீடிங் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கூட. ஒரு 12 வயசு பையனை வந்துட்டு நிறைய நான் வந்து எக்ஸ்ட்ராடினரி ஷேர் வாங்கியிருக்கேன், எக்ஸ்ட்ராடினரியாக நான் வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ண வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்துட்டு இங்கே மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு மோஸ்ட்லி அவர் காட்டுறது பூராமே வந்துட்டு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற அக்கௌண்ட்ஸை மட்டுமே காட்டுறாரு. இப்போ 1 லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னோடய அக்கௌண்ட்டில் வந்துட்டு இப்போ ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் எனக்கு வந்துட்டு லாபம் மட்டுமே வந்திருக்கு. ஸோ இதை பார்த்து நீங்களும் வந்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ராஃபிட்டபிள் ஷேர்ஸ், ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் அக்கௌண்ட்டை மட்டும் வந்துட்டு அவர் காமிச்சிருக்காரு எல்லாருக்கும். ஸோ இது வந்து ஒரு அடுத்தடுத்து அவங்களோட கோர்ஸை வந்து அப்கிரேட் பண்ணணும். இதை அப்கிரேட் பண்ணணும்னா நீங்கள் வந்து சார்ஜ் பே பண்ணணும், இந்த சார்ஜஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சார்ட்டும் கொடுத்துட்றாரு. ஸோ இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னு நான் அடுத்த இதில் படிக்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் இந்த சைடில் நான் வந்துட்டு ப்ரைஸ் டீட்டெயிலை வந்துட்டு டேக் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நான் படிக்கிறேன். ஆக்சுவலாக இதில் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது, நான் பார்த்து படிக்கிறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு இன்ட்ரடக்டரி செஷன் வந்துட்டு சொல்கிறாங்க. ஐ ஓப்பனர் கோர்ஸுக்கு வந்துட்டு 500, ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் 72,000 ரூபாய் இந்த கோர்ஸ். ஸோ இதில் வந்துட்டு GEO get edge over others, SMM secrets of market millionaire, Papa pay attention to price action, FOME future option and made easy, future options made easy, GUE get ultimate edge. இந்த நாலுமே வந்துட்டு ஃப்ளாக்ஷிப் கோர்ஸு. இந்த ஃப்ளாக்ஷிப் கோர்ஸுக்கு 72,000 சார்ஜ் பண்ணுறாங்க. Advanced program Geo panoramic 6,000 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அட்வான்ஸ்டு மறுபடியும் இன்னொரு அட்வான்ஸ்டு ப்ரோக்ராம் ஜியோ ப்ளஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து 1,70,000. ஸ்பெஷல் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது, mentorship 6,75,000. Guided journey program ஆரம்னா தமிழ்லையும் ஆரம்பம் தான். ஸோ இதுக்கு வந்து 18,000. அதுவும் guided journey program Samanvay, I don't know what is that, 90,000. So இது எல்லாமே வந்துட்டு இவர் சார்ஜ் பண்ணுற ஃபீஸோட இவர் இது எல்லாமே வந்து இவர் கொடுக்கக்கூடிய கோர்சஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ இந்த 7 கோர்ஸை தான் வந்துட்டு இவர் ஆஃபர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது எல்லாத்துக்குமே சேர்ந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமாக சார்ஜ் பண்ணுறாரு, ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இதில் எதெல்லாம் வந்து லீகல், எதெல்லாம் இல்லீகல் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் செபி என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய வீடியோ லைவ் செஷனில் வந்துட்டு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த ட்ரெயினர்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான ட்ரைனிங் வந்துட்டு இவங்களுக்கு கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, எக்ஸாக்ட்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு இவங்க அவங்களோட ஸ்டடிக்காக எடுத்துக்கிறாங்க. ஸோ மொத்த ரிப்போர்ட்டும் கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 30 செஷன் கிட்ட வந்துட்டு, இது வந்து அப்ராக்சிமேட் ரேட் தான், எக்ஸாக்டாக எவ்வளோன்னு தெரில. மற்ற கிட்டத்தட்ட ஒரு 90 பேஜுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்குது. ஸோ மொத்தமே 125 பேஜ். இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 75லேருந்து 80 பேஜ் வந்துட்டு இந்த வீடியோ செஷனில் எவ்வளோ வந்துட்டு அனலைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரியான வந்துட்டு மிஸ்யூஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனை வந்துட்டு எப்படி வந்துட்டு இவங்க பார்ட்டிசிபெண்ட்டுக்கும் இவங்களோட இன்வெஸ்டருக்கும் வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்காங்கன்ற மேட்டரை வந்துட்டு இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி இவங்க வாட்ச் பண்ணி அவங்களோட இன்வெஸ்டிகேஷனுக்காக எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு ஒரு செஷனுக்கு கீழேயும் வந்துட்டு அவங்க வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன மாதிரி இதெல்லாம் வந்துட்டு லீகலாக, இது வந்து மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனாக, இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு அந்த ஒரு ஒரு செஷனோட ரிமார்க்ஸ்லேயும் வந்துட்டு மார்க் பண்ணுறாங்க. ஜூலை 2015லேருந்து அக்டோபர் 2025 வரைக்கும் கடந்த 10 வருஷமாக வந்துட்டு இவர் எவ்வளோ சம்பாதிச்சார், என்னென்ன கோர்ஸ்க்கு எவ்வளோ எவ்வளோ சார்ஜ் பண்ணி எத்தனை பேர் என்ரோல் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த லெஃப்ட் சைடில் உங்களுக்கு இமேஜில் தெரியும். ஸோ இது வந்து டோட்டல் 601 crores வந்துட்டு அவர் ஏர்ன் பண்ணியிருக்காரு இந்த 10 வருஷத்தில். 10 வருஷத்தில் மட்டும் 601 கோடி. இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாட்ஸ்அப் செஷன் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப்பில் பர்டிகுலர் மெசேஜஸ் வந்துட்டு அந்த பெய்டு வாட்ஸ்அப் குரூப் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பெய்டு வாட்ஸ்அப் குரூப்பில் பர்டிகுலராக வந்துட்டு எந்த ஸ்டாக்கை வாங்கணும் வாங்கக்கூடாது, எத்தனை பேர் வந்துட்டு அதில் என்ரோல் ஆகிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்துட்டு என்ன மாதிரியான சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்ற சொல்லி அது ஒரு 20 பேஜுக்கு இருக்குது. அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் மிஸ்லீட் இன்ஃபர்மேஷன் சொன்னேன் இல்லைங்களா, ஸோ இவங்க எப்படி வந்து அந்த மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனை வந்துட்டு கேதர் பண்ணாங்கன்னு அதில் வந்து சாம்பிளுக்காக ஒருத்தரை மட்டும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற 5 பேரோடதையும் வந்துட்டு உங்களுக்கு இந்த ரைட் சைடில் உங்களுக்கு இமேஜை வந்துட்டு போஸ்ட் பண்ணுறேன். லக்ஷ்மி ஸ்ரீனிவாசன் ஒரு ஹோம் மேக்கரை வந்துட்டு நவம்பர் 2020லேருந்து மார்ச் 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம். ஸோ இவங்க இந்த 2.5 வருஷம் நிஃப்டி ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணி 1 கோடி ரூபாய் வந்துட்டு ப்ராஃபிட் பார்த்து தான் வந்து இவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னுமே அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் இருக்குது. பட் செபி வந்துட்டு <laughs> இன்வெஸ்டிகேட் பண்ணி இவங்க வந்துட்டு அவ்வளோ பணம் வந்துட்டு ஏர்ன் பண்ணல, அவங்களோட மொத்த ப்ராஃபிட்டே வெறும் 4,04,17,000 மட்டும்தான். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு மிஸ்லீட். ஸோ இதை பார்த்தாங்கன்னா மற்ற எல்லோரும் வந்துட்டு இந்த இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ இது நிறைய கோர்ஸ் வந்துட்டு நமக்கு என்ரோல்மெண்ட் கிடைக்கும், நிறைய வந்துட்டு நம்ம ஃபீஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுல இவங்க ரொம்ப சீரியஸாக இருந்திருக்காங்க. இதே மாதிரி ஸ்மிருதி ஆப்தே, ரெஹான் ஹஸ்முதீன் ஷாய்க், ஆகாஷ் ரத்னகார் வார்பே, பவித்ரா அஞ்சன நாயக்கா, இவங்களோட 5 மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனையும் வந்துட்டு இவங்க அஃபிஷியல் யூடியூப்லேயே வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னுமே வந்துட்டு அது அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வந்துட்டு அந்த மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனை வந்துட்டு எப்படி கேரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து என்ன மாதிரியான மிஸ்லீட் இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி வந்துட்டு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் பார்த்துருக்கோம். இப்போது இது என்ன சொல்கிறேன்னா, மொத்தம் இந்த 60,000 பேர்கிட்ட வந்துட்டு அவங்க என்ரோல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு 186 பேர் வந்து 1,93,00,000 ரூபாய் வந்துட்டு நட்டத்தில் போயிருக்காங்க. ஸோ இது வந்து லாஸ் தான் அவங்களுக்கு. ஸோ இது ஒரு ஆவரேஜாக பார்த்தா ஒருத்தருக்கு 1 லட்சம் ரூபாய் ஆவரேஜாக லாஸில் போயிருக்கு. ஸோ இவங்க சொன்ன 100% சக்ஸஸ் ரேட் வந்துட்டு இதில் இல்லை, இது வரைக்கும் ஓகே. ஸோ இதில் வந்துட்டு எவ்வளோ வந்து கவர்மெண்ட்டில் அன்ரெஜிஸ்டர்ட் பண்ணாமே வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் எவ்வளோ ரெவன்யூ சம்பாதிச்சிருக்காங்கன்னா மொத்தம் 546 கோடி. ஸோ இவங்க லீகலாக சம்பாதிச்சது வெறும் 55 கோடி மட்டும்தான், பாக்கி இருக்கிற 546 கோடியும் இல்லீகலாக தான் சம்பாதிச்சிருக்காங்க. அதை வந்து எவ்வளோ பர் இயர் 2020லேருந்து 2025 வரைக்கும் என்னென்ன கோர்ஸில் என்னென்ன மாதிரி வந்துட்டு அவங்க அன்ரெஜிஸ்டர்டாக இருக்கிறாங்க, பட் அதை கரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு தெரியாமையே சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ அப்படி தான் நம்ம சொல்லணும். இது வந்து ஒரு இல்லீகல் மணி தான். மொத்தம் 546 கோடி வந்துட்டு சம்பாதிச்சிருக்காங்க. இதை மொத்தமாக இன்றைக்கி செபி வந்துட்டு சீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதிலேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, ஃபஸ்ட் திங் வந்துட்டு don't be too greedy. So ரொம்ப வந்துட்டு ஓகே, ரொம்ப வந்துட்டு பணத்தாசை பிடிச்சவங்களா இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பணம் வந்துட்டு இழந்து தான் போக போகிறீங்க. ஒரு ஒரு ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ பேர் எத்தனையோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இதில் போய் நீங்கள் லட்ச லட்சமாக லாஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ என்னோடய அட்வைஸ், கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேணும்னே போயிட்டு எல்லாம் பணத்தை கொடுத்துட்ருக்காதீங்க. அவ்வளோ வந்து ஒருத்தர் சார்ஜ் பண்ணி ஒருத்தர் அவங்களோட, ஸோ இத்தனைக்கு நான் வந்து அவரோட ட்ரேடிங் போர்ட்ஃபோலியோலேருந்து அந்த அக்கௌண்ட்டெல்லாம் எடுக்கல. ஸோ மொத்தமாக நான் எடுத்தது ஃபுல்லாக அவர் எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காரு, அவரோட ஃபீஸ் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஃபீஸ் மட்டுமே வந்துட்டு 546 கோடி இல்லீகலாக அந்த மனுஷன் வந்துட்டு சம்பாதிச்சிருக்காரு. அவங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்க அவருக்கு பணத்தை கொடுத்து வச்சுருக்கீங்க. இதுவே வந்து ரொம்ப ஜாஸ்தி தான் நான் வந்துட்டு ஃபீல் பண்ணேன். நீங்கள் உங்கள் பணத்தையும் இழந்து உங்கள் ஃபீஸையும் கொடுத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 546 கோடி ஒரு மனுஷனை வந்துட்டு ரொம்ப ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போகிறாங்கன்னா இப்போ இந்த நாடு எங்கே போகுதுன்னு எனக்கே தெரில. ரெண்டாவது அட்வைஸ் வந்துட்டு don't invest in things which you don't understand. So இதில் இது யார் சொல்கிறாங்கன்னா வாரன் பஃபட் வந்துட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கு. எல்லா மீட்டிங்லேயும் அவர் வந்துட்டு கவரப் பண்ணிகிட்டே தான் இருக்கார் இந்த மேட்ரை. ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களால் புரிஞ்சிக்க முடியலை அப்படின்னா அந்த இடத்த விட்டு முடிஞ்ச வரைக்கும் நகர பாருங்கள். தேவையில்லாமல் பணத்தை போட்டு உங்களோட பணத்தை வேஸ்ட் பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக லாபம் பண்ணி கொடுத்துட்ருக்காதீங்க. இதெல்லாம் கம்பெனி ரெகுலேட்டடாக போகும்போது உங்களுக்கு ரீஃபண்டுங்கிற ஆப்ஷனே கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் ரிஸ்க் தான். ரிஸ்க்குன்னு தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களோட மூளையை வச்சு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்கள் பணத்தை வச்சு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே கைஸ், ஸோ இவ்வளோ தான் வீடியோ. இது கிட்டத்தட்ட ஒரு 125 பேஜ். இதை வந்து கம்ப்ளீட்டாக என்னால் ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சர்டு வீடியோவாக என்னால் கொண்டு வர முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கவரப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க. பட் கண்டிப்பாக எல்லா விஷயம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அட்லீஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. Bye guys, thank you.